ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸோட not குஞ்சத்தை இந்த மாதிரி கொத்தா ரெடி பண்ணலாமா? எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ளவுஸோட பீஸில் இருந்து மூணுக்கு மூணுன்னு சதுரமாக கிளாத் எடுத்துக்கோங்க. நான் ஒரு நாட் பக்கத்துக்கு பன்னிரெண்டு பீஸுன்னு ரெண்டு பக்கத்துக்கு இருபத்தி நாலு பீஸ் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சுக்கோங்க. நாலாக இருக்கிற பீஸை ஒரு மடிப்பு மடித்து ஒரு முக்கோணமாக்கி அதை திரும்பவும் மடிச்சிங்கன்னா ஒரு பக்கம் மட்டும்தான் சிலும்பல் வரும். அந்த சிலும்பல் பக்கத்தை நீங்கள் மிஷினில் வச்சு ஒரு ஸ்டிச் கொடுத்துருங்க. அதே மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுருக்க எல்லா பீஸையும் இப்படி ஸ்ட்ரைட்டாக கொடுத்தே நீங்கள் எடுத்துக்கலாம். தொடக்கமும் முடிவும் கெட்டித்தையல் போட்டிங்கன்னா நீங்கள் தொடர்ச்சியாகவே கொடுத்துக்கலாம். எடுத்து எடுத்து கொடுக்குறத விட இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். எல்லா பீஸையும் இப்படி ஸ்டிச் கொடுத்துட்டு நீங்கள் கையில் தூக்குனீங்கன்னா அது தொடர்ச்சியாக இருக்கும். அதை நீங்கள் எல்லா த்ரெட்டையும் நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒத்த ஒத்தையாக வந்துடும். தனித்தனியாக வந்த பிறகு அந்த சிலும்பலை நீங்கள் இப்படி நான் காமிக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பீஸும் ரெடி ஆயிடுச்சு. இனி கையால் இதை உள்பக்கமாக திருப்பி விட்டு ஒரு நீடில் எடுத்து அதை கூர்மையாக்கி விட்டுக்கோங்க. இப்படி திருப்பின பிறகு உங்களுக்கு எந்த சிலும்பலுமே இருக்காது. சூப்பராக தனித்தனி கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதை எல்லாத்தையுமே இனி இருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் முதல்ல கையை வச்சு திருப்பிட்டு நீடில் வச்சு திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? இனி உங்களோட நாட்டை எடுத்துக்கோங்க. நாட்டோட எண்டில் நார்மலாக நீங்கள் எப்படி குஞ்சத்துக்கு மடித்து அடிப்பீங்களோ அதே மாதிரி அடிச்சுக்கோங்க. இனி நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குஞ்சத்தை எடுத்து நீங்கள் க ஹெம்மிங் பண்ணுறதுக்காக ஊசியில் நூல் கொத்தி எடுத்துக்கோங்க. ஹெம்மிங் பண்ணிவிட்டு ஹெம்மிங் பண்ணுற மாதிரி எடுத்துட்டு அதை இந்த மாதிரி ஒவ்வொரு குஞ்சத்தையும் எடுத்து அதை தனித்தனியாக உங்களோட நாட்டில் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது கட் பண்ணி கட் பண்ணி தனித்தனியாகவும் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லைனா அந்த நா நாட்லேயுமே நீங்கள் சேர்த்து சேர்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் காமிக்கிற மாதிரி ஹெம்மிங் பண்ணி உங்களுடைய கேப் ஒரு குஞ்சத்துக்கும் இன்னொரு குஞ்சத்துக்கும் டபுள் டபுளாக ஷேட் பண்ணுறது அது வந்து நம்மளோட விருப்பம். உங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக வேணும்னா நீங்கள் நெருக்கமாக போட்டுக்கோங்க. கேப்போட வேணும்னா அதையும் நீங்களே பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி கேப்பில் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி நம்ம எப்பவும் போடுவோம் இல்லையா முடிச்சு, அப்படி முடிச்சு போட்டுருங்க. அது கலண்டே வராது, சூப்பராக ரெடி ஆயிரும். ஒரு நாட்டுக்கு நான் பன்னிரெண்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் அழகாக மேலே நுழைச்சி திரும்ப அதை கொண்டு இந்த நாட்டில் ஜாயின் பண்ணி ரெண்டையும் சேர்த்து முடிச்சு போட்டு விட்டுருங்க. சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிடலாம். ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? எல்லாமே போட்டு முடித்த பிறகு இப்படி தான் வந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.